Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூகுள் பேவை யூஸ் பண்ணி உங்களுடைய சிபில் ஸ்கோர் எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக செக் பண்ணிக்க முடியும். இந்த ஒரு ஃபியூச்சர் நம்ம கூகுள் பேல கொண்டு வந்திருக்காங்க. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு முன்னால் சிபில் ஸ்கோர்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது சிபில் ஸ்கோருங்கிறது ஒன்றும் கிடையாது. நீங்கள் பேங்க்கை அணுகி ஏதாவது ஒரு லோன் ஒன்று அப்ளை பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பர்சனல் லோனு இல்லை ப்ராப்பர்ட்டி பேஸ் பண்ணி எந்த ஒரு லோனு நீங்கள் ஏதாவது ஒன்று பேங்க்கை ரெக்வஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னாவே ஃபஸ்ட்டு அவங்க உங்ககிட்ட கேட்குறது Aadhaar card and PAN card. இந்த ஆதார் கார்டு அண்ட் பேன் கார்டை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுடைய சிபில் ஸ்கோரை செக் பண்ணுவாங்க. அதாவது சிபில் ஸ்கோர்னா நீங்கள் நீங்கள் இப்போ ரெக்வஸ்ட் பண்ணுறது பேங்க் மட்டும் கிடையாது, வேறு ஏதாவது பேங்க்கில் நீங்கள் கோல்டு லோன் வாங்கியிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு சொத்து சம்மந்தமாக லோன் நீங்கள் வாங்கியிருக்கலாம். ஸோ வாங்கின லோனை எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக டிலே இல்லாமல் கட்டியிருக்கீங்களா அப்படிங்கிறது தான் இந்த சிபில் ஸ்கோரில் வரும். ஸோ இது எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ கரண்ட்டாக நீங்கள் எந்த ஒரு பேங்க்கில் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பேங்க்காரன் இந்த வேறு பேங்க்கில் எல்லாமே இவன் கரெக்டாக கட்டியிருக்கான், ஸோ that நம்மளும் இவனுக்கு லோன் கொடுக்கலாம் அப்படிங்கிறத அவன் டிசைட் பண்ணுவான். ஸோ அதுக்கு பேர் தான் இந்த சிபில் ஸ்கோருங்கிறது. ஸோ இந்த சிபில் ஸ்கோரை நம்மளே நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் கூகுள் பே ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போனதுக்கப்புறமா அப்படியே மேலேருந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா மேனேஜ் your மணின்னு இருக்கும். அந்த மணிக்கு கீழே பாருங்கள், check your CIBIL score for free அப்படிங்கிற ஆப்ஷனுக்கும் அதை கிளிக் பண்ணிக்கங்க. பாருங்கள், இது கிளிக் பண்ணோன்னே உள்ள உங்களுக்கு ரெண்டு மெசேஜ் டிஸ்பிளே ஆகுது. அதாவது your CIBIL score does not decrease after. இதை நீங்கள் செக் பண்ணுறதுக்கு மூலமாக உங்களுடைய சிபில் ஸ்கோர் ஒன்றும் டிக்ரீஸ் ஆகாது அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்களுடைய கிரெடிட் ரிப்போர்ட்டை நாங்கள் வேறு யாருக்கும் ஒரு தேர்ட் பார்ட்டிக்கு ஷேர் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷனை உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா செக் your score நவுன் இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கங்க. அதுக்குள்ள பாருங்க, இப்போ நம்மளுடைய என்ன என்ன மொபைல் நம்பர் யூஸ் பண்ணிக்கோ அந்த மொபைல் நம்பர் டிஸ்பிளே ஆகுது. அப்புறம் first name and last name இருக்கு. பேன் கார்டில் உங்களுடைய நேம் எப்படி இருக்கோ அதே மாதிரி அதை ஃபர்ஸ்ட் நேம் அண்ட் லாஸ்ட் நேமை கொடுத்துக்குங்க. கண்டினியூவை கிளிக் பண்ணிக்கங்க. பாருங்க, இப்போ நீங்கள் பேன் அப்படின்னு கொடுத்துருக்கிற இடத்துல உங்களுடைய பேன் நம்பர் என்டர் பண்ணணும். அதுக்கு கீழே இமெயில் அட்ரஸ் அப்படிங்கிற கொடுத்த இடத்துல உங்களுடைய இமெயில் அட்ரஸை என்டர் பண்ணிக்கங்க. என்டர் பண்ணிட்டு கண்டினியூவை கிளிக் பண்ணிக்கங்க. பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு ப்ராசஸ் ஒன்று போய் உடனே உங்கள் சிபில் ஸ்கோர் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகும். பாருங்கள், என்னுடைய CIBIL score seven forty three அப்படிங்கிறது ஒரு நல்ல ஃபேர், கீழே பாருங்கள் ஃபேர் அப்படின்னு கொடுத்துருக்கு, ஒரு நல்ல பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டிஸ்பிளே ஆகுது. அதுக்கு கீழே இருக்கிற கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் இந்த மெனுவில் லேட்டர் அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க. பாருங்க, இப்போ என்ன டிஸ்பிளே ஆகுதுன்னா எந்த ஒரு பொசிஷனுக்கும் நான் வந்து லேட் பேமெண்ட் எதுவுமே பண்ணினதில்லை அப்படிங்கிறது டிஸ்பிளே ஆகுது. இதுக்கு கீழே இருக்கிற சி ஃபுல் ரிப்போர்ட் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா பேமெண்ட் ஹிஸ்ட்ரி என்ன, கிரெடிட் யூசேஜ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். நம்ம ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், பேமெண்ட் ஹிஸ்ட்ரியில் எக்ஸலண்ட் நோ டிலேடு பேமெண்ட்னு கொடுத்துருக்கு. கிரெடிட் யூசேஜில் you don't have any credit cards அப்படிங்கிறதையும் யூஸ் பண்ணியிருக்கு. இது வரைக்கும் நான் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணது கிடையாது. கிரெடிட் மிக்ஸில் சிக்ஸ் லோன்ஸ் அப்படிங்கிறதும் எக்ஸலண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் இன்னும் நம்ம விலாவாரியாக டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க முடியும். பாருங்கள், கிரெடிட் மிக்ஸை கிளிக் பண்ணி ஸோ எங்கெங்கெல்லாம் நம்ம லோன் வாங்கியிருக்கோம் அது என்ன அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ உங்களுடைய கூகுள் பேவை யூஸ் பண்ணி உங்கள் சிபில் ஸ்கோர் எந்த பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெக்னிக்கலான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். Thank you friends, thank you very much. See you again next videos.